ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, எப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. கோவையில் அபிஜித் விநாயகா ஜோதிட நிலையம் என்றும், பழனியில் விநாயகா ஜோதிடம் என்றும், திங்கள் செவ்வாய் புதன் பழனியிலும், வியாழன் வெள்ளி சனி கோயம்புத்தூரிலும் அடியேன் ஜோதிட சேவையாற்றி வருகிறேன். அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் இந்த மாதிரி ஜோதிட பதிவுகள் போட்டுக்கொண்டிருக்கிறேன். ஓய்வு நேரங்களில் இந்த பதிவு செய்ய வேண்டியது இருக்குது, அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஜோதிடத்திற்கும், ஏன்னா இந்த ஜோதிடம் எனக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறது, வளமாக வைத்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ஜோதிடத்திலையும் என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஜோதிட பதிவுகள். என்னுடைய பதிவுகள் உண்மையானது, என்னுடைய பதிவுகள் ஊர்ஜிதமானது, என்னுடைய பதிவுகள் நேர்மையானது, என்னுடைய பதிவுகள் திருட்டுத்தனம் இல்லாதது என்பதால் எப்பவுமே பொய்க்கு தான் மதிப்பு அதிகம், உண்மைக்கு மதிப்பு கம்மி தான். இருந்தாலும் நான் பாரம்பரிய ஜோதிடர் என்பதாலும், குறிப்பாக பழமைவாதி என்பதாலும் எனக்கு ஆடம்பரம் தேவையில்லை. யாருடைய தயவிலும் நான் யூடியூப் சேனலை ஆரம்பிக்கவில்லை. எனக்கு தோணுச்சு நான் ஆரம்பிச்சிருக்கேன். யாருடைய யூடியூப் சேனலையும் போய் நான் பேசுவதும் கிடையாது, பேசுவதற்கு அழைத்தாலும் போகுவதும் கிடையாது. ஏனென்றால் ஜோதிடத்தில் பொய் அதிகம் புழங்கும் இடம்தான் இந்த மீடியாக்கள். அதில் வந்து பொய் அதிகமாக சொல்லணும், என்னால் பொய் சொல்ல முடியல. அதனால தான் நான் நான் தனியாக ஆரம்பித்து போட்டிருக்கிறேன். KAJAMUGAN ASTRO TV சேனலும், பழனி விநாயகா ஜோதிடம் அரங்கநாதன் அஸ்ட்ரோ டிவி சேனலும் ரெண்டு சேனல் ஆரம்பித்து நான் பதிவுகள் போட்டு வரேன். இது வந்து யாருடைய பதிவுகளும் நான் வம்பு கட்டாமல் திணிக்கிறது இல்லை. எனக்கு தெரிந்ததை, என்னுடைய அனுபவத்தில் உள்ளதை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். விஷயத்துக்கு வருவோம். ராகு கேதுக்கள் கதிர்வீச்சு எங்கே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. ராகு கேதுங்கிறது ஒன்று தான். ராகு தனியாக கேது தனியாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஸ்வர்ணபானு என்ற ஒரு அரக்கனின் உருவம்தான் ராகு கேது. மகாவிஷ்ணுவால் தலை துண்டிக்கப்பட்டு முண்டவேறு தலைவராக ஆகி கேதுவாகவும் ராகுவாகவும் உலா வருபவன் தான் ஸ்வர்ணபானு என்ற அசுரன். ஆகையால் ராகு கேதுவுக்கும் ஒரே பலன்தான், ஒரே இடம் காளாஹஸ்தி.
காளாகஸ்தியில் போய் ராகு கேதுக்கு பரிகாரங்கள் செய்தால் உங்களுடைய ராகு கேதுடைய தோஷம் விலகும் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. பெரும்பாலும் இந்த ராகு கேது லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் எங்கிருந்தாலும் சரி, அது அஞ்சுலேயோ ஒம்பதுல இருந்தாலும் சரி, அது வந்து தோஷத்தை குறிக்கும். ராகு கேது வந்து கர்மா கிரகங்கள். சனி ராகு கேது தான் கர்மா கிரகங்கள். மற்ற கிரகங்கள் கர்மாவில் வராது. அந்த கர்மாவை கழிக்க வேண்டும் என்றால் வலிமையான இடம் காளஹஸ்தி தான். காளஹஸ்தி திருப்பதிக்கு கீழே இருக்குது. அப்போ திருப்பதிக்கு போகிறதுக்கு முன்னாடி காளஹஸ்தியில் போய் அவங்கள ராகுவையும் கேதுவையும் வழிபட்டு போங்க. அதான் அந்த ராகுவுடைய பிரீத்தி தலம், அதாவது விரும்பிய தலம், விரும்பிய ஸ்தலம் அது. ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து உள்ளது ஜாதக வலிமையான கிரகங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்போ நைசர்கிக பயன் சொல்லிட்டு வருவோம். அது வந்து கடைசியாக வர்றது கேது தான். உள்ளதே வலிமை கொண்டது வந்து புதன். அது ஒவ்வொன்றா வரும். அப்போ அந்த கடைசியாக வர்றது கேது. அந்த கேதுக்குரிய ஸ்தலம், ராகுக்குரிய ஸ்தலம் காளஹஸ்தி. அந்த காளஹஸ்தியில் போய் நீங்கள் ஒன்று தங்கி வழிபடணும். இப்போ நம்ம சொல்கிற பதிவுகள் அந்த அலைவரிசை கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் தங்கி வழிபடணும். ஒரு நாள் இரவு தங்கி வழிபட்டு பாருங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுக்கு ராகு கேதுக்குரிய தொந்தரவுகள் கண்டிப்பாக குறையும். அனுபவிச்சு சொல்கிறேன். அப்போ அந்த ராகு கேதுங்கிறது வந்து வலிமையான கிரகங்கள் எங்கே அப்படின்னா ஏழு மலை, திருப்பதி வந்து ஏழு மலை அங்கே கொண்டே வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்போ வலிமையான இடம் திருமலை திருப்பதி. அங்கே வந்து ராகு கேதுக்கு ஒரு ஸ்தலம் வச்சுருக்காங்க, அது பேர் காளஹஸ்தி. இப்போ காளஹஸ்தியில் போய் உண்மையாக வழிபடுங்கள், அபிஷேகம் செஞ்சு வழிபடுங்கள், அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், குறிப்பாக ஒரு நாள் தங்கி வழிபடுங்கள். அங்கே கும்பிட்டு அப்புறம் மற்ற இடத்து கோயிலுக்கெல்லாம் போகணும். அப்போ அங்கே கும்பிட்டு போகிறப்ப உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அப்போ ராகு கேது தோஷம் விலகி போய் பெருமாள் பார்க்குறீங்க, பெருமாள் உங்களுக்கு நல்லது செய்வார். அப்போ ராகு கேதுவுடைய அலைவரிசை காந்த அலைவரிசை அதிகமாக உள்ள இடம், ஈர்ப்பு அதிகமான இடம் காளஹஸ்தி ஒன்றே. காளஹஸ்தி அவர் வந்து திருப்பதி மலை ஆந்திராவில் இருக்குது, ஆந்திரா மாநிலத்தில் திருப்பதி மலை கீழே போய் வழிபடுங்கள். கண்டிப்பாக ராகு கேதுவுடைய பூர்ண பலம் கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நன்றி, வணக்கம்.